அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது, முடிவுகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த நிலையில் மேலும் இரண்டு கேள்விகளுக்கு விடையாக இந்த பதிவு அமையப்போகிறது. எங்கே பதிவை பார்க்கலாம். இது ParisTamil.com coffee time. முதலாவதாக கிடைத்திருக்கிற கேள்வி. அதற்கு முன்னர் நீங்கள் உங்களுக்கு தேவையான கேள்விகளை எமது பகுதியிலே எழுதினால் அந்த கேள்விக்கான விடைகளை தேடி உங்களுக்கு பதிலளிக்கவும் தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியோடு முதலாவது கேள்விக்கான விடையை இப்போது பார்க்கலாம். ஆம், முதலாவது கேள்வி, ஏன் இன்னும் அரசு தலைவர் எமானுவல் மக்ரோன் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு முதலிடத்திலே வந்த நுவோ ஃபோன் பாப்புலரை அழைக்கவில்லை அல்லது வேறு யாரையும் அழைக்கவில்லை என்ற கேள்வி முதலாவதாக இருக்கிறது. இப்போ பார்த்தோம் என்று சொன்னால் மூன்று கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன தேர்தலிலே. முதலாவது இடத்திலே இடதுசாரிகளும், அடுத்து வந்து அரசு தலைவருடைய ஆளும் ஓசோம்ல கட்சியினரும், மூன்றாவது இடத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது இடத்தில் இருந்த ரசம்ப்ளமோ நேஷனல் என்கின்ற ஏகன் என்ற கட்சியினரும் ரிப்பப்ளிகன் கட்சியில் இணைந்தவர்கள் வந்திருக்கும் நிலையிலே நேற்றைய தினம் அந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் இன்றைய பிரதமர் கேப்ரியல் அத்தால் அவர்கள் இன்றை காலை மக்ரோன் அவர்களை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை, பதவி விலகுகின்ற கடிதத்தை ஒப்படைத்தார். அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ளாத அரசு தலைவர் அவரை தொடர்ந்தும் தற்காலிகமாக பிரதமராக நீடிக்குமாறு கேட்டிருக்கிறார், நாட்டிலே நிலவுகின்ற நிலைமை காரணமாக. இன்று தேர்தல் முடிந்து விட்டதை தவிர அரசியல் களம் இன்னும் சூடாகத்தான் இருக்கிறது. முதலாவது அரசு தலைவருக்கு இருக்க அங்கீகாரங்கள் பற்றி நாங்கள் கடந்த பதிவிலே பேசியிருந்தோம். அதிலே ஒன்றுதான் இந்த உடனடியாக பிரதம ஒரு கட்சியை அமைத்து வெற்றி பெறுகிற கட்சி அமைத்து ஆட்சி அமையுங்கள் என்று சொல்ல வேண்டிய தேவை அரசு தலைவருக்கு இல்லை என்கின்ற அந்த முதலாவது விடயத்தை நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். அதனைத்தான் இன்று எமானுவல் மக்ரோன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தற்காலிகமாக நீங்கள் இருங்கள் என்று. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான காரணமாக நீங்கள் பார்த்தீங்கள் என்றால், வெற்றி அடைந்தார்கள் அல்லது அதிகப்படியான ஆசனங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற நுவோ ஃபோன் பாப்புலர் வந்து இன்னும் யார் பிரதமர் என்கின்ற முடிவுக்கு அவர்கள் வரவில்லை. அவர்கள் இந்த வாரத்துக்குள் தாங்கள் முடிவு செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த தேர்தலை சந்திக்கின்ற பொழுது கூட அவர்கள் வந்து தற்காலிக தாங்கள் ஒன்றாக சேருகிறோம், பிரதமரை பற்றி பின்னர் பேசுகிறோம் என்ற நிலைப்பாட்டில் தேர்தலை சந்தித்தார்கள். இப்பொழுது யாரிலே இருந்து, எந்த கட்சியிலே இருந்து, அவர்களுடைய சேரப்பட்ட கட்சியிலே எந்த கட்சியிலே இருந்து பிரதமரை தெரிவு செய்வது என்கின்ற நிலைமை அவர்களுக்குள்ளேயே நிலவுகின்ற பொழுது மக்ரோன் அவர்கள் அவர்களை அழைக்காமல் இருக்கலாம். ஒன்று. இரண்டாவது, அதிக பெரும்பான்மையின்மை இன்னொரு காரணமாக இருக்கிறது. அடுத்த விடயம் மிக முக்கியமானது என்று சொன்னால், நேற்றைய தினம் கப்ரியல் அத்தால் அவர்கள் தேர்தலுக்கு பின்னர் பேசிய பொழுது, நான் எனது பதவியை ராஜினாமா செய்ய போகிறேன் அல்லது பதவி விலக கடிதத்தை கொடுக்க போகிறேன், ஆனால் பிரான்சில் ஒரு சில வாரங்களில், அதாவது சரியாக 2 வாரங்கள் ஒரு சில நாட்கள் இருக்கிறது, அதுக்குள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கிறது, பல ஆயிரக்கணக்கான மக்கள் பிரான்சுக்குள் வரப்போகிறார்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஒலிம்பிக்குக்கான தனி அமைச்சர்கள், இப்படி என்று பல விடயங்கள் இருக்கின்ற பொழுது புதிய அரசாங்கம் வந்தால் அவற்றையெல்லாம் எப்படி உடனடியாக கையாளுவது என்ற இன்னொரு காரணம். மூன்றாவது காரணம் என்று பார்த்தீர்கள் சொன்னால், இப்போது புதிய அரசாங்கம் அமைந்து விட்டால் அவர்களுடைய செயலாளர்கள், அவர்களுக்கு வேலை செய்வர்கள் எல்லாம் மாற்ற வேண்டிய அதிகாரிகள் எல்லாம் மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் இது ஒரு விடுமுறை காலம், ஜூலை ஆகஸ்ட் என்பது விடுமுறை காலம். எனவே இந்த காலகட்டத்தில் அவ்வாறான நிலைமைகளை சரி செய்ய முடியாத நிலை இருப்பதனால் அரசு தலைவர் அவர்கள் உடனடியாக ஆட்சி அமைக்க அவர்களை அழைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இன்னும் ஒரு நிலைமை காணப்படுகிறது என்று சொன்னால், இரண்டாவது இடத்திலே இருக்கக்கூடிய ஆன்சாம்பிள், அதாவது இன்று ஆளும் கட்சி இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது. எனவே லே ரிப்பப்ளிகன் கட்சியினர் உடைய ஒரு பகுதியினர் அவர்களை அழைத்து கொண்டு, பார்ட்டி சோசலிஸ்ட் அவர்களுடைய ஒரு பகுதியினரை அழைத்து கொண்டு இமானுவேல் மக்ரோன் அவர்கள் புதிய அரசொன்றை அமைப்பதற்கான முயற்சி இருக்கிறது, அல்லது அரசு அமையாமல் போகக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் இனி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்த கேள்வி, ரசம்பிளோ நேஷனலுக்கு வந்து ஏகனுக்கு கிடைத்த தோல்வி என்று இதனை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது சுற்றில் வந்தார்கள், இரண்டாவது சுற்றில் அவர்கள் குறைவான ஆசனங்களை பெற்று மூன்றாவது இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த குறித்த இரண்டாம் கட்ட சுற்று தேர்தலில் தான் ஏகனுக்கு தோல்வியை தவிர மற்றும்படி அவர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது 2022 தேர்தலில் இருந்து இன்றைய 2024 தேர்தல் வரை அவர்கள் மிக அதிகமாக முன்னேறி இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கான தரவுகளை நாங்கள் பார்க்கலாம். மொத்தமாக பிரான்சுடைய நாடாளுமன்றத்திலே 577 ஆசனங்கள் இருக்கிறது. இதில் நீங்கள் வடிவாக பார்த்தீர்கள் என்றால் நுவோ ஃபோம் பாப்புலர் 180 ஆசனங்களை வென்றதாக உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. இதிலே எத்தனை கட்சிகள் இருக்கிறதுன்னு பார்த்தீர்கள் என்றால் 1, 2, 3, 4, 5 கட்சிகள் சேர்ந்திருக்கின்றன. அதாவது வந்து ல ஃப்ரான்ஸ் இன்சூமிஸ், அடுத்தது வந்து பார்ட்டி சோசியலிஸ்ட், அடுத்தது வந்து எக்காலஜிஸ்ட் பசுமை கட்சி, அடுத்தது வந்து பார்ட்டி கம்யூனிஸ்ட் ஃப்ரான்சைஸ், ஏனைய வலதுசாரி தன்மையுடைய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த 180 ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. அதிலே அதே போல இரண்டாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய ருனெசான்ஸ் எனப்படுகின்ற அல்லது ஆன்சாம்பிள் என்று சொல்லப்படுகின்ற கட்சியை பார்த்தீங்கள் என்றால் ருனெசான்ஸ், மொதம், ஒரிசூன் அதை விட அவர்களோடு சேர்ந்து கொண்டவர்கள் என்று பார்க்கலாம். அடுத்தது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஏகன்னை பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஏகனும் லே ரிப்பப்ளிகன் கட்சியின் எரிக் சொக்தி தலைமையிலான பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து தான் 143 ஆசனங்களை எடுத்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி என்று நாங்கள் பார்த்தால் ஒரு கட்சி எத்தனை ஆசனங்களை வென்றிருக்கிறது, அதாவது கூட்டணிகளை விட்டுவிட்டு தனித்தனி கட்சிகளாக நீங்கள் பார்த்தோம் என்றால் அதிகப்படியான ஆசனங்களை பெற்ற ஒரு கட்சியாக இந்த தேர்தலில் இருப்பது ஏகன் மட்டும்தான். ஏகன் 126 ஆசனங்களை தனியாக பெற்றிருக்கிறது. அவர்களோடு சேர்ந்த லே ரிப்பப்ளிகன் கட்சி வந்து 17 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஆனால் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நுவோ ஃப்ரண்ட் பாப்புலர் வந்து அவருடைய கூட்டணி கட்சிகளிலே முதலாவதாக இருக்கக்கூடிய லா ஃப்ரான்ஸ் சுமிஸ் வந்து பெற்ற ஆசனங்கள் வந்து 71 மட்டும்தான். அடுத்ததாக பார்ட்டி சோசலிஸ்ட் பெற்றிருக்க ஆசனங்கள் வந்து 64 மட்டும்தான். அடுத்தது எகாலஜிஸ்ட் பெற்றிருக்கக்கூடிய ஆசனங்கள் வந்து 33 மட்டும்தான். அடுத்து அவர்களோடு இருக்கக்கூடிய பார்ட்டி கம்யூனிஸ்ட் ஃப்ரான்சைஸ் வந்து பெற்றிருக்கக்கூடியது 9 ஆசனங்கள். அது சென்றால் அவர்களோட சேர்ந்து போட்டியிட்டவர்கள் பெற்றிருக்கக்கூடிய ஆசனங்கள் 3. அதே போல் இரண்டாம் இடத்திலே இருக்கும் ரினேசன்ஸ் எனப்படுகின்ற இன்றைய ஆளும் கட்சியில் ஜனாதிபதி உடைய கட்சியாக இருக்கக்கூடிய ஆன்சாம்பிள் கட்சி வந்து 98 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ்வா பயோ அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய மொதம் கட்சி வந்து 34 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அதே போல ஒரிசூன் எனப்படுகின்ற முன்னாள் பிரதமர் எதுவார் பிலிப் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய கட்சி 26 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஏனைய கட்சிகள் கூட்டாக வந்து 5 ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. அப்போ இந்த மூன்று கட்சிகளிலும் நாங்கள் பார்த்தோம் என்றால் அதிகப்படியான ஆசனங்களை தனியாக ஒரு கட்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது ஏகன் மட்டும்தான். அப்போ இதில் இந்த முடிவுகளில் இருந்து எங்களுக்கு என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால் பிரான்ஸ் மக்கள் அதிகமாக வலதுசாரிகளை நம்ப தொடங்கி இருக்கிறார்கள். அதே போல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் ஏகன் தான் முதலிடத்தில் இருக்கிறது. ஆசனங்கள் அடிப்படையிலே தான் இவர்கள் முதலாம் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்களே தவிர மற்ற விடயங்களிலே சுற்றி வளைத்து பார்த்தால் ஏகன் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. 2022 நடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த ஆண்டு, அதாவது 2 ஆண்டுகளில் 2022, 23, 24 நடந்த தேர்தலிலே, அதுவும் 2.5 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகளிலே அவர்கள் 54 ஆசனங்களை அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். ஆக பிரான்சிலே வாழுகின்ற மக்களுடைய மனோபாவம் வலதுசாரிகள் பக்கம் சார்ந்திருக்கிறது. தற்காலிகமான ஒரு தோல்வியே வலதுசாரி, தீவிர வலதுசாரி கட்சியான ஏகனுக்கே தவிர மற்றும்படி முழுமையான ஒரு தோல்வி இல்லை என்கின்ற முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தகவல்களை உங்களுக்கு அறிய தந்திருக்கிறோம். மற்றும் உங்களுடைய கேள்விகளை எங்களுடைய கொமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் எழுதினால் அதற்கான விடையினை தேடி தர முடியும். அடுத்து வரும் பதிவுகளிலே என்னென்ன மாற்றங்கள் பிரான்ஸ் அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது என்பனவற்றை பார்க்கலாம். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம்.